மக்களே வணக்கம். அதாவது சொந்தமாக தொழில் செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி பிஸ்னஸ் வந்து நிறைய பேர் பண்ணணும்னு ஆசை. நம்ம இந்தியாக்குள்ளே மட்டும் சேல் பண்ணாமல் வெளிநாடுகளுக்கும் வந்து அவங்க வந்து அவங்களோட பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து ரீசெண்டாக நம்மளோட பிரதமர் ஐயா இங்கிலாந்து பயணம் போயிருந்தார். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இங்கிலாந்துக்கு போயிருந்தாங்க. அப்போது ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. நம்ம ஒரு பொதுவாக ஒரு அதாவது எல்லா நாடுகளுமே உங்களுக்கு தெரியும், இப்போ அமெரிக்காவில் வந்து நிறைய வரி போடுவாங்க, இந்த நாடுகளுக்கு வந்து இவ்வளோ வரி அப்படின்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கார்ல ட்ரம்ப். அது மாதிரி நிறையா இங்கிலாந்தில் பார்த்தா நம்ம இறக்குமதி செய்கிற பொருட்களுக்கும் ஏற்றுமதி செய்கிற பொருட்களுக்குமே வரி இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு விவசாய பொருட்கள்லாம் இருக்குல்ல, 99% ஜீரோ, அதாவது பூஜ்ஜியம் வரி வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி வந்து மீதி இருக்க அந்த 1% இருக்க பொருட்களுக்குமே 15%லேருந்து 3%ஆக வந்து வரி டேக்ஸ் வந்து குறைக்க போகிறாங்க. அப்போ நம்ம ஏற்றுமதி செய்கிறதுக்கு பயங்கர ஒரு சூப்பரான ஒரு கண்ட்ரி எதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இங்கிலாந்து தான். ஸோ நம்ம வந்து யூகேக்கு, அதாவது இங்கிலாந்துக்கு வந்து எது வேணாலும் நம்ம ஏற்றுமதி செய்யலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த திருப்பூர்லேருந்து ஆடைகள்லாம் வந்து ஏற்றுமதி செய்வாங்க. அதே மாதிரி காஞ்சிபுரத்துலேருந்து பட்டு சேலைகள், அதே மாதிரி மஞ்சள், காலணிகள், இந்த மாதிரி எல்லாமே உணவுப் பொருட்கள், காய்கறிகள், பழங்கள், இது மாதிரி நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் உங்களோட டார்கெட் நல்லா நீங்கள் வந்து, ஏன்னா டேக்ஸ்னாலேயே நிறைய பேர் வந்து அந்த தொழிலேருந்து வெளில வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப தொழில் செய்கிறவங்களுக்கு, மக்களுக்கு வந்து சாதகமான ஒரு சூழ்நிலை. நீங்கள் இங்கிலாந்து வந்து டார்கெட் பண்ணி நீங்கள் வந்து ஏற்றுமதி பண்ணீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா டேக்ஸ் ஃப்ரீ, நீங்கள் வந்து சூப்பராக வந்து லாபம் பார்க்கலாம். அதே மாதிரி அங்கேருந்து இறக்குமதி ஆகிற அந்த மருத்துவ உபகரணங்கள், அது மாதிரி காரெல்லாம் இங்கிலாந்துலேருந்து இறக்குமதி பண்ணுவாங்களா, அந்த காருக்கெலாம் கிட்டத்தட்ட 50% வந்து நமக்கு டிஸ்கவுண்ட் மாதிரி கிடைக்கும். அந்த அளவுக்கு வரி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்கன்னா நீங்கள் உங்களோட டார்கெட்டான கண்ட்ரி இங்கிலாந்து, அங்கே வந்து நீங்கள் ஏற்றுமதி பண்ணீங்கன்னா டேக்ஸ் இல்லாமல் பண்ணலாம். ஸோ உங்களோட மார்க்கெட்டை வந்து நீங்கள் அங்கே உங்களுக்கு பெரிய மார்க்கெட் இருக்குது, நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட அடுத்த கண்ட்ரி இதுவாக தான் இருக்கணும். ஸோ நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு பிஸ்னஸ் சப்போர்ட் வேணும். நானும் இப்போ தான், ஏன்னா ஒரு கம்பெனியில் வெயிட் பண்ணி, அதாவது நம்ம ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி நம்ம வந்து ஏழையாக தான் ஆகிட்டு இருக்கோம், அவங்க பணக்காரங்களாக ஆகிட்டு இருக்கோம். நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். நான் வந்து ஒரு 7 வருஷமாக வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ நானுமே சொந்தமாக சின்ன வயசுலேருந்து எனக்கு வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறதுலாம் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. நானுமே நிறையா வந்து சின்ன வயசுலேருந்து சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். காய்கறி சேல், எங்கள் தோட்டத்தில் விளையாடுறத எடுத்து சேல் பண்ணி, இந்த மாதிரி நிறைய வந்து எனக்கு பிஸ்னஸ் மேலே ஒரு ஆர்வம். அதை நான் வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். உங்களில் யாராவது ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா எனக்கு ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து சேர்ந்து பயணிப்போம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கான சப்போர்ட், ஏதாவது பீப்புள் மேனேஜ்மெண்ட்டு, இந்த மாதிரி எந்த சப்போர்ட்னாலும், ஏன்னா நான் வந்து ஹியூமன் ரிசோர்ஸ், அதாவது இந்த ரெக்ரூட்மெண்ட் ஃபீல்டில் தான், சேல்ஸில் தான் இருந்திருக்கேன். ஸோ எனக்கு வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அந்த மார்க்கெட்லையும். ஸோ உங்களில் யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஏதாவது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியில் உங்களுக்கு ஏதாவது தேவைனாலும், இல்லை ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு வந்து உதவியாக இருக்கும். ஏன்னா பெண்கள்லாம் இப்போ வீட்டில் இருந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாது. நிறைய பேர் படிச்சிருக்காங்க, ஆனால் குடும்ப சூழ்நிலைனால வெளியில் போக முடியல. ஆனால் இன்றைக்கி வந்து மூளை, அதாவது எங்கள் இந்தியாவில் இருக்க யார் வேணாலும் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அதாவது டிஜிட்டல் மார்க்கெட்டிங்குள்ளே வந்துட்டோம். அதனால் என்னால் முடிஞ்ச அடுத்த வருஷம் மார்ச் 20, அதாவது மார்ச் 8, 2026க்குள்ளே நான் என்னால் முடிஞ்சது ஒரு 5லேருந்து 10 பேரையாவது, அதாவது உமன் ஆண்டர்பிரனராக ஆக்கணும்னு என்னோட ஆசை. ஸோ உங்ககிட்ட ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குனாலும் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா இருக்குது, நான் பண்ணணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேர்ந்து பயணிப்போம், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணி கொடுப்போம். ஸோ நான் வந்து பிஸ்னஸ் பண்ணும்போது தான் நிறைய பேருக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளால் கிரியேட் பண்ண முடியும்னு நானும் நினைக்கிறேன். நானுமே ஒரு இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்காக நீங்கள் ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாலும் நான் வந்து அதை ஏற்று அதுக்காக முழுசாக வந்து பயணித்து கண்டிப்பாக அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்குவேன். நன்றி.